நேற்று ஒரு தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சி ஒன்றை பார்த்தேன். அதில் வந்து பார்க்கும்போது Vijay இன் கட்சியிலிருந்து கலந்து கொண்டவர் லயோலா மணி. அவர் வந்து இன்னும் ஒரு கட்சி சேர்ந்தவர் கேட்கும்போது, அப்படி நீங்கள் வந்து இந்த காலகட்ட பகுதியில் உங்களுடைய தலைவர் ஒரு சிவப்பும் கருப்பும் வர்ணமிட்ட சைக்கிளில் சென்று அந்த கட்சிக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார் அப்படின்னு சொல்லும்போது அதை அவர் மறுத்திருந்தார். ஏன்னு சொன்னால் அது அப்படி இல்லை என்று சொல்லும்போது அந்த நிகழ்ச்சி நடத்துனரே கேட்டிருப்பார், உங்களோட கட்சியில் உள்ள ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்லியிருக்காரே அப்படின்னு சொல்ல, அவர் சொன்னால் சரியாகுமா அப்படின்னு சொல்லி முரண லயோலா மணி சொல்வார். அப்போ இந்த மாதிரி ஆட்களை வைத்துக்கொண்டு Vijay இன் கட்சியில் எப்படி அரசியல் செய்வார்கள்? அதாவது அந்த கட்சியிலிருந்து ஒருவர் சொல்வதை மற்றவர் மறுத்திருக்கிறார். இப்போ இந்த கட்சி எப்படி அதை நடத்த போகிறார்கள்?